ஆறு திருமுருகனின் துர்க்காபுரத்தில் யுவதி தற்கொலை. ஆனால் எதுவுமே நடக்காதது போல் தெல்லிப்பளையில் நூல் வெளியிடுகின்றார். காவி மாஃபியா. சிவபூமி அறக்கட்டளையின் தலைவரான ஆறு திருமுருகனால் நடத்தப்படும் துர்காபுரம் மகளிர் இல்லத்தில் மாணவியொருவர் கடந்த வியாழக்கிழமை ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி தற்கொலை செய்துள்ளார். இறந்த யுவதியின் சடலம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் உடற்கூற்று பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தெல்லிப்பளையில் உள்ள மகளிர் விடுதியில் இருபத்தி இரண்டு வயதான யுவதி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்ததாகவே பெரும்பாலான ஊடகங்களில் செய்திகள் கசியவிடப்பட்டுள்ளன. ஆனால் இச்சம்பவம் ஆறு திருமுருகனின் அறக்கட்டளையான சிவபூமியால் நிர்வகிக்கப்படும் துர்காபுரத்தில் இடம்பெற்றது என்ற தகவலை ஊடகங்கள் வெளியிடவில்லை. இறந்த யுவதியின் சகோதரியும் தெல்லிப்பளை துர்காபுரம் மகளிர் இல்லத்திலேயே தங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆறு திருமுருகனை காப்பாற்ற விடுதியின் பெயர் உட்பட ஏனைய விடயங்கள் இருட்டடிப்பு செய்யப்படுவதாக தெல்லிப்பளை பிரதேச மக்கள் தேசம் நேற்றுக்கு தெரிவிக்கின்றனர். ஆனால் இவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெறாதது போல் மறுநாள் முன்னாள் யாழ் பல்கலைக்கழகின் துணைவேந்தர் சண்முகலிங்கனின் நூலை ஆறு திருமுருகன் வெளியிட்டு வைத்தார். இந்நிகழ்வு யுவதி தற்கொலை செய்து கொண்ட துர்கா இல்லத்துக்கு அருகாமையிலேயே நடந்தது. பேராசிரியர் சண்முகலிங்கன் துர்க்கையம்மன் ஆலயத்தின் மலரில் ஆய்வுக் கட்டுரையை வெளியிட்ட பேராசிரியரானது தனிக்கதை. யாழ் பல்கலைக்கழகம் தரம் தாழ ஆரம்பித்ததன் ஆரம்ப புள்ளி பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை ஆறு திருமுருகன் சண்முகலிங்கன் கூட்டே. மலையக இளம்பெண்களை அழைத்து வந்து அவர்களை கண்ணியமாக வளர்க்கின்றோம் என கூறி பெருந்தொகையான நிதியை வெளிநாடுகளில் தனிப்பட்டவர்களிடமிருந்தும் ஆலயங்களில் இருந்தும் பெற்று வருகின்றார் ஆர் திருமுருகன். ஆனால் அண்மையில் இவருடைய துர்காபுரத்தில் மலையக மாணவிகளை இரண்டாம் தர பிரஜைகளாக நடத்தியது வெளிவந்தது. இது பற்றி தேசம் நேற்று விரிவான செய்திகளை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்கொலை செய்தும் அளவிற்கு துர்காபுரம் மகளிர் விடுதியில் என்ன பிரச்சனை உள்ளது? இறந்த யுவதியின் குடும்ப பின்னணி குறித்தும் எந்தவிதமான உத்தியோகபூர்வ தகவல்களையோ விளக்கத்தையோ துர்காபுரம் மகளிர் நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு இதுவரை தெரிவிக்கவில்லை. பொறுப்பு கூறும் ஆறு திருமுருகன் இந்த விடயத்தில் வழமை போலவே மௌனம் சாதிக்கிறார். ஏற்கனவே மலையகத்தில் இருந்து அழைத்து வரப்பட்டு துர்காபுரம் மகளிர் இல்லத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்த இளம்பெண்கள் குளிக்கும் இடத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருந்தமை தொடர்பில் பெரும் சர்ச்சை ஏற்பட்டிருந்தது. மகளிர் இல்லத்தில் பெண் பிள்ளைகள் குளிக்கும் இடத்தில் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கேமராக்களால் சிறுமிகள் குளிப்பதும் உடை மாற்றுவதும் பதிவு செய்யப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் அவ்வாறான பதிவான காட்சிகளும் இணையத்தில் வெளியாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த விடயத்தில் அப்போதைய ஆளுநர் திருமதி பி எஸ் எம் சார்ல்ஸ் விசாரணைகளுக்கு உத்தரவிட்டதாக முதலில் செய்திகள் வெளியாகியிருந்தன. பின்னர் ஆறு திருமுருகனின் அரசியல் செல்வாக்கினால் இந்த விடயம் நீத்து போக வைக்கப்பட்டது. ஆளுநர் சார்ல்ஸும் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார். கடந்த வருடம் கண்காணிப்பு கேமரா விடயம் ஒழுங்காக கையாளப்பட்டிருந்தால் இந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம். தெல்லிப்பளை துர்காபுரம் அப்பாக்குட்டி தங்கம்மா பராமரிப்பில் இருந்த போது உள்ள நிலைமை தற்போது இல்லை என கூறப்படுகிறது. துரதிருஷ்டவசமானது என்கின்றனர் பெண் உரிமைவாதிகள். வேலியை உயர்த்தி கட்டி பெண்களை அடுப்படியில் இருத்தி யாழ்ப்பாண கலாச்சாரத்தை எப்படி பாதுகாக்கலாம் என கட்டுரை எழுதியவர் ஆர் திருமுருகன் என்ற பிற்போக்குவாதி ஆவார். புலம்பெயர் தமிழர்களிடமிருந்து கோடிக்கணக்கான நன்கொடைகளை ஆர் திருமுருகன் வசூலிக்கின்றார். பல அறக்கட்டளைகளை நடத்தி வரும் ஆர் திருமுருகனிடம் குவியும் நிதி நன்கொடைகளுக்கு எந்தவிதமான கண்காணிப்புகளும் மேற்பார்வையும் கிடையாது. ஆறு திருமுருகனால் திரட்டப்படும் பணத்தை யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வன்னி மாவட்டத்துக்கு செலவு செய்வதை காட்டிலும் சிவபூமி மற்றும் திருக்குறள் வளாகம் என பகட்டுக்கு விரியமாக்கப்படுகிறது. கலாச்சாரம், பண்பாடு மற்றும் சமயத்தை வளர்க்கின்றோம் என மக்கள் பசிபோக்க வேண்டிய பணம் விரியமாக்கப்படுகிறது.
யார் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் அவர்களுடன் நெருக்கத்தை ஆறு திருமுருகன் ஏற்படுத்திக் கொள்வார். அதன் மூலம் தன்னுடைய ஊழலை மறைத்துக் கொண்டு காரியத்தை சாதித்துக் கொள்வார். அந்த வகையில் தற்போதைய வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகத்துடனும் ஆறு திருமுருகன் நெருக்கம் காட்டுகிறார். கடந்த வருடம் மாவட்டபுரத்தில் திருக்குறள் வளாகம் திறப்பு விழாவில் ஆளுநரும் வடக்கு மாவட்டங்களின் அரசாங்க அதிபர்களும் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் விரிவுரையாளர்களும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. அரசு அதிகாரத்தில் உயர்மட்டங்களில் உள்ளவர்கள் இவ்வாறான சந்தேக நபர்களை வளர்த்து விடுவதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தி பிரதிநிதிகள் ஆறு திருமுருகன் சிவபூமி அறக்கட்டளை விடயங்களில் விலக்கிச் செயற்படுவது மிக அவசியம். துர்காபுரம் மகளிர் இல்லத்தில் இளம் ஜீவதை தற்கொலை செய்து கொண்டுள்ளமையை சந்தேக மரணமாக உள்ளது என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தற்கொலை விவகாரத்தில் சுயாதீனமான விசாரணைகள் எந்த விதமான அரசியல் அழுத்தங்களுக்கு இடம் கொடுக்காமல் முன்னெடுக்கப்பட வேண்டும். துர்காபுரம் மகளிர் இல்லத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ள பெண்கள் மற்றும் சிறுமிகளின் பாதுகாப்பிற்கு உத்தரவாதத்தை அரசாங்கத்திடமிருந்து பெற வேண்டும். நாட்டின் எப்பாகத்திலும் இயங்கும் சிறுவர், பெண்கள் மற்றும் முதியோர் விடுதிகள் வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய அரசாங்கத்தின் நேர்த்தியான கண்காணிப்பு முகாமைத்துவம் உருவாக்கப்பட வேண்டும். தான் தோன்றித்தனமாக பராமரிப்பு விடுதிகளை யாரும் விதிமுறைகளுக்குட்படாமல் நடத்த அனுமதிக்கக்கூடாது. அந்த வகையில் தெல்லிப்பளை துர்காபுர இல்ல இளம் யுவதியின் தற்கொலை பின்னணி மற்றும் காரணம் குறித்து முழுமையான விசாரணை அறிக்கை வெளிப்படுத்தப்பட வேண்டும். மேலும் சிவபூமி அறக்கட்டளையால் நிர்வகிக்கப்படும் வயோதிபர்கள் சரியான முறையில் கவனிக்கப்படுவதில்லை, அவர்கள் கண்ணியமாக நடத்தப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் தேசம் நேற்றுக்கு தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அங்கு பராமரிக்கப்படுபவர்கள் இலவசமாக சேவைகளை பெறவில்லை. அவர்களிடமிருந்து அவர்களுடைய ஓய்வூதிய பணம் மற்றும் புலத்தில் இருந்து அவர்களுடைய உறவினர்களிடமிருந்து பணம் பெற்றே இந்த வயோதிபர்கள் பராமரிக்கப்படுகின்றனர். மேலும் அவர்களுடைய சொத்துக்களையும் ஆறு திருமுருகன் அவர்களுக்கு அழுத்தங்களை கொடுத்து உரிமை மாற்றம் செய்வதாகவும் குற்றச்சாட்டுகள் உள்ளது. சிவபூமி அறக்கட்டளை ஆறு திருமுருகனின் நெருங்கிய குடும்பத்தவர்களின் கட்டுப்பாட்டிலேயே உள்ளது. கல்லாநிதியான இவர் ஸ்கந்த விரோதயா கல்லூரி அதிபரானதும் கலாநிதி பட்டம் பெற்றதும் முன்னாள் அமைச்சர் டாக்டர் சிவானந்தாவின் அணிவினாலேயே. அதன் பின் அதிபர் பதவியில் இருந்து வெளியேற நிர்பந்திக்கப்பட்டு வெளியேறினார். அவருடைய தற்போதைய சொத்து மதிப்பு பற்றிய கேள்விகளும் தற்போது எழுப்பப்படுகின்றது. காவி மாஃபியா ஆறு திருமுருகனின் சிவபூமி துப்புரவு செய்யப்பட வேண்டும். தன்னுடைய காலைக்கு காணிக்காக செஞ்சோலையை நடத்தும் குமரன் பத்மநாதனுக்கு எதிராகவும் அங்குள்ள குழந்தைகளுக்கு எதிராகவும் அபாண்டமான பழியை ஒரு பெண் வெளியிட்ட போது அனைத்து ஊடகங்களும் அதனை பிரசுரித்தன. செஞ்சோலையை நித்யானந்தாவின் கைலாசா கூப்பிட்டு அங்கு தங்கியுள்ள குழந்தைகளை கொச்சைப்படுத்தினார் அக்காணிக்கு சொந்தக்காரி. ஆனால் குளியலறையில் குளிக்க விடாமல் வெட்ட வழியில் நீராடவிட்டு சிசிடிவியில் அதனை பதிவு செய்தது பற்றியோ இளம் யுவதி தற்கொலை செய்தது பற்றியோ ஜால் ஊடகங்கள் சமூக வலைதளங்கள் செய்தி வெளியிடவில்லை. ஜால் உதயன் பத்திரிகை மட்டும் ஒரு சிறு பதிவை வெளியிட்டிருந்தது. ஆறு திருமுருகனையும் துர்காபுரத்தையும் சிவபூமி அறக்கட்டளையும் தொடர்ந்தும் குற்றங்களை இழைக்க இந்த ஊடக செயற்பாடுகளும் துணை போகின்றன.